So hi hello friends, இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்? நம்ம வந்து டெய்லி ரொட்டேட் வீடியோ தான் பார்க்க போகிறோம். வாங்க, டெய்லி ரொட்டேட்டாக நம்ம புறாக்கள் என்னென்ன பண்ணுறோம் அதை பற்றி தான் இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் கடைசியில் பார்த்தோன்னா நம்ம சொல்கிறது எல்லாமே உங்களை உங்களுக்கு புரியும். வாங்க பார்க்கலாம். ஸோ நம்ம வந்தோடனே ஃபஸ்ட்டு விஷயம் என்னென்ன தெரியுமா செய்வோம். ஸோ ஃபஸ்ட்டு வந்தோடனே இந்த வாட்டர் வந்து க்ளீனாக இருக்கா, புறா வைக்கிறோம்ல அந்த வாட்டர் வந்து க்ளீனாக இருந்தால் அப்படியே வச்சிரும். ஸோ இந்த வாட்டர் வந்து கீழே ஊற்றிட்டு புறா அழுக்காக இருக்குது. ஸோ அதனால் ஊற்றிட்டு அதுக்கப்புறம் அப்படியே கீழே ஊற்றிட்டு நல்லா பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வாட்டர் வந்து மாற்றிட்டோம். வாட்டர் வந்து க்ளீனான வாட்டரு ஸோ மாற்றிட்டோம். ஸோ வாட்டர் வந்து வச்சுட்டோம். நம்ம புறாக்கள் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஃபீடு பண்ணுவோம். ஸோ வாட்டர் பார்த்தீங்கன்னா நம்ம புறாக்களுக்கு எல்லாமே ஒரு ரெண்டு வேளை மா ஸோ மூணு வேளை மாற்றுவோம். ஸோ எப்போ என்ன தெரியுமாக்கா, காலையில் ஒரு தாட்டி, மதியானம் ஒரு தாட்டி, சாயந்தரம் ஒரு தாட்டி, மூணு தாட்டி மாற்றுவோம். ஸோ புறாக்களுக்கு பார்த்தீங்கன்னா ஃபுட்டு ஃபுட்டு போட்டு புறாக்களுக்கு வாட்டர் மாற்றி தான் நம்ம புறாக்களுக்கு எல்லாமே ஃபுட்டே போடுவோம். ஸோ புறாக்களுக்கு எல்லாமே வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. வாங்க ஃபுட்டு போட்டுடலாம். ஸோ நம்ம புறாக்களுக்கு ஃபுட்டு பார்த்தீங்கன்னா இந்த ஃபுட்டு தான், பொட்டக்கல்லையும் இதுவும் என்னதுன்னு சொல்லுவாங்க. ஸோ இது மட்டும் தான் நம்ம புறாக்களுக்கு எல்லாமே ஃபுட்டு போடுவோம். ஸோ ஃபுட்டு பார்த்தீங்கன்னா மிக்சிங் ஃபுட்டு எல்லாமே ஆயிடுச்சு. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா இந்த ஃபுட்டு தான் இருக்குது. ஸோ இப்போதைக்கு இந்த ஃபுட்டு வந்து போட்டுருவோம். மிக்சிங் ஃபுட்டு வந்து வா வாங்கிடும் கூடிய சீக்கிரத்தில். வாங்க ஃபுட்டு ஃபீட் பண்ணலாம் நம்ம புறாக்களுக்கு. ஓவரால் நம்ம புறாக்கள் எல்லாமே ஃபுட்டு வந்து எடுத்துகிட்டு இருக்காங்க. ஸோ ஃபுட்டு நம்ம போட்டிருக்கோம். ஃபுட்டு போட்டுட்டு நம்ம புறாக்களுக்கு எல்லாமே எப்படி ஆக்டிவாக இருக்காங்களா, ஹெல்த்தியாக இருக்காங்களா, அது இல்லாமல் புறாக்களுக்கு ஏதாச்சும் டிசீஸ் இருக்கா எல்லாமே வந்து நோட் பண்ணுவோம். ஸோ புறாக்களுக்கு வந்து உட்காந்து நம்ம வந்து நோட் பண்ணுவோம். ஓவரால் புறாக்கள் எல்லாமே குவாலிட்டியாகவும் ஹெல்த்தியாகவும் இருந்தால், ஏதாச்சும் நோய் இருந்தால் அப்படியே அடுத்த செகண்டில் நம்ம புறாக்களுக்கு பிடிச்சி என்ன நோய் இருக்கோ என்ன டிசீஸ் இருக்கோ அதை பிடிச்சி வந்து நம்ம வந்து மெடிசன் கொடுத்துருவோம். ஸோ ஓவரால் நம்ம புறாக்கள் எல்லாமே ஹெல்த்தியாகவும் இருக்காங்க, குவாலிட்டியாகவும் இருக்காங்க. ஸோ புறாக்களுக்கு எல்லாமே ஓரளவுக்கு நம்ம புறாக்கள் எல்லாமே ஃபீடு எடுத்துகிட்டு இருக்காங்க. ஸோ ஃபீடு எடுத்து எடுத்து புறாக்கள் எல்லாமே குவாலிட்டியாக இருக்குது எல்லாமே செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து சிக்கு வந்து சிக்ஸு கேஜ் உள்ள சிக்ஸ் எல்லாமே இருக்கும். அந்த சிக்ஸுக்கு வந்து அப்படியே போய் பார்ப்போம். ஸோ சிக்ஸு எப்படி இருக்கா, ஹெல்த்தியாக கண்டிஷனில் இருக்கா, ஃபீட் பண்ணுறாங்களா எல்லாமே செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டெய்லி ரொட்டேட் இன் இதுதான் பண்ணுவோம். வாங்க சிக்ஸில் எப்படி இருக்காங்க, எப்படி ஃபீட் பண்ணியிருக்காங்க, எல்லாமே குவாலிட்டியாக இருக்காங்க, கேஜ் உள்ள என்ன எல்லாமே நடந்துருக்கு எல்லாமே வாங்க ஷோ பண்ணுறோம் இந்த வீடியோவில். வாங்க பார்க்கலாம். ஸோ கேஜ் உள்ள ஃபஸ்ட்டு வந்துன்னு நம்ம இந்த புறா தான் கண்ணில் படுறது இந்த பென்ஸ், சரிங்களா? இந்த பென்ஸ் வந்து முட்டை உட்காந்துருக்காங்க. எடுத்துரும் எல்லாமே குவாலிட்டியாகவும் இருக்காங்க. இந்த புறா சிக்ஸ், இந்த சிக்ஸு பார்த்தீங்கன்னா இதுவும் குவாலிட்டியாகவும் ஹெல்த்தியாகவும் ஓரளவுக்கு ஃபீட் பண்ணி நல்லா தான் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ சிக்ஸு கரெக்டாக தான் இருக்காங்க. ஓகே, அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா ஸோ இந்த ஒரு ஒரு ஜோடி சிக்ஸு அதுக்கு ஸோ அந்த அந்த புறா சாக்லேட் ப்ரௌன் மச்சத்தில் இருக்குல்ல, அவர் ஒரு சிக்கு, அந்த சிக்ஸு ஒன்று வெளியே வந்துட்டாங்க. அந்த சாக்லேட் கலர் புறா பக்கத்தில் வந்து பிளாக் கலர் சிக் இருக்குங்களா, அந்த சிக்ஸு தான். ஸோ ரெண்டு சிக்ஸும் வெளியே வந்துட்டாங்க. ஸோ ரெண்டு சிக்ஸும் ஹெல்த்தியாக தான் இருக்காங்க. இந்த சிக்ஸ் ஸோ ரெண்டு சிக்ஸு தான் இருக்காங்க. ரெண்டு புறா சிக்ஸு தான் ஹெல்த்தியாகவும் இருக்காங்க, குவாலிட்டியாகவும் இருக்காங்க. இது இந்த மாதிரி தான் நம்ம வந்து டெய்லி ரொட்டேட்டிங் நம்ம பார்க்குறோம். ஸோ காலையிலும் சரி, ஈவினிங்கும் சரி, மார்னிங்கும் சரி, ஈவினிங்கும் சரி. ஸோ ஓரளவுக்கு எல்லா புறாவும் குவாலிட்டியாகவும் ஹெல்த்தியாகவும் இருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து இந்த கேஜ், ஸோ இந்த கேஜில் வந்து இந்த புறாக்கள் இருக்காங்க. ஸோ இந்த கேஜில் வந்து இப்போ தான் நியூவாக ரெடி பண்ணோம். ஸோ எதனால் பார்த்தோன்னா அந்த அந்த கேஜில் வந்து இடம் பத்தலை. ஸோ அதனால தான் ஆப்பிள் பாக்ஸ் கேஜில் இடம் பத்தலை. ஸோ அதனால தான் இந்த கேஜில் வந்து இப்போது நியூவாக ரெடி பண்ணியிருக்கோம். இந்த கேஜ் எப்படி இருக்குன்னு மறக்காமல், நல்லா இருக்கான்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.
ஸோ ஓவரால் நம்ம வந்து டெய்லி ரொட்டேட் வீடியோ பார்த்து முடிச்சிட்டோம். இந்த வீடியோ பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணி நம்ம சேனல் எப்போ போலும் சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு பாருங்கள். இந்த வீடியோவில் ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். Tata, bye, see you.